இருக்குது. உலக மக்கள் சேவை என்ற ஒரு அமைப்பு இருக்குது. இது இந்தியா முழுவதும் 450 வாலண்டியர்ஸும் இருக்காங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இது நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு செயல்களை வந்து பிரித்து கொடுத்துருக்கோம். இந்தந்த சேவை நீங்கள் செய்யணும். ஏன்னா ஒருத்தர் ஒரே கான்செப்டை எடுக்கக்கூடாது. இப்போ நான் நல்லடுக்க பண்ணுறேன், நீ திரும்ப பாதிக்கப்பட்டவங்களை பண்ணணும், ஒருத்தவங்க மாற்றுத்திறனாளிக்கு பண்ணணும், ஒருத்தவங்க வந்து திருநங்கைக்கு பண்ணணும், ஒருத்தவங்க முதியோர் பண்ணணும். ஸோ ஆக மொத்தம் எல்லா மக்களுக்கும் போய் சேரணுன்றதான் எங்களுடைய நோக்கம் சார். ஃபைனான்ஸ் பார்த்தா என்னுடைய ஓன் மணி தான் சார் நான் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய சொத்துலாம் கொஞ்சம் நிறைய ஒரு 3 கோடி ரூபாய் சொத்துலாம் விற்றுட்டேன். அது மட்டும் இல்லாத நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார். இந்த மாதிரி நான் போட்டுக்கிற பனியன் டிஷர்ட்டு, இந்த மாதிரி பனாரஸ் ஜிப்பா எடுத்து சேல் பண்ணிட்டு இருக்கேன். இதில் வர 90% இன்கம் வச்சு தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் என்னுடைய சில நண்பர்கள் சில பிரசாதத்துக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்போட நாங்கள் இது வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் சார். பொதுவாக வந்து இந்த பிரசாதம் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு பிரசாதத்துக்கு சராசரி 7000 ரூபாய் செலவாகும் சார். இது வந்து புதைக்கணும்னா ஒரு பிரசாதம் எடுத்து நம்ம பிரதிஷ்டை பண்ணி மயானத்தில் எடுத்து போய் புதைக்கணும்னா 7000 ரூபாய் செலவாகும்.
பிரசாதம்னு சொல்றது ஒரு உடலை தகனம் செய்ய செலவு,
ஆமாம், நான் ஒரு உடலை சார். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வந்து என்னுடைய ஓன் மணி தான் சார் நான் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். மெயினாக என்னுடைய சொந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டியெல்லாம் நான் சேல் பண்ணி எனக்கு வர இன்கம், பொதுவாக என்னுடைய இன்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பளிங்குல டிஷர்ட்டு, நான் போட்டுக்கிற ஜிப்பா, இது காசியிலேருந்து பனாரஸ் எடுத்து சவுத்து கொடுப்பேன், சவுத்துலேருந்து எடுத்து பனியன் வந்து ஸோ நார்த்து கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி வர இன்கம் வச்சு தான் நான் வந்து தொடர்ந்து சர்வீஸ்கள் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு பிரசாதம் எடுத்து நம்ம நல்லடக்கம் பண்ணணும்னாவே குறைஞ்சது 7000 ரூபாய் செலவாகும். சாதாரணமாக எடுத்து நம்ம நல்லடக்கம் பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சது 7000 ரூபாய் செலவு இருந்தால் தான் அந்த நல்லடக்கமே பண்ண முடியும். அதே போல் ஒரு பிரசாதத்தை நான் இது வந்து பிரசாதம் சொல்கிறது வந்து உங்களுக்கு எப்படி புரியுதுன்னு தெரியல. சவன், ஆமாம், தகனம்.
ஒரு உடலை தகனம் செய்யற செலவு.
ஏன்னா சவன் பிணம் சொல்லக்கூடாது தீட்சை எடுத்ததில்ல. ஏன்னா ஒரு மனிதனுடைய பிறப்பு இறப்பு இறைவனுடைய நேரடி விழா. யாத்திரையா வர நித்திரையா அடைய போறோம். இதுதான் இறைவனுடைய இயற்கையான பிரபஞ்ச சக்தி. இதுதான் சொல்லுது, இதுதான் இயற்கை நீதி. இது இதுல வர இது பொதுவாக வந்து இது எதுவுமே நான் பண்ணலை சார், எல்லாமே அண்ணாமலையார் தான். ஏன்னா இது நான் தான் சொத்து பணம் நானா கொண்டு வந்தேன். நான் என்ன தாய் கருவூரில் வரும்போது எல்லாம் எடுத்துட்டா வந்தேன். இல்லை இல்லை, பிரபஞ்சமே எனக்கு கொடுக்குது, பிரபஞ்சத்துக்கே நான் ரிட்டர்ன் பண்றேன், அவ்வளவுதான். இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, இது எல்லாமே இறை அருள். அதே போல நான் இறைவன்கிட்ட கேட்கறது என்னன்னா, நான் ஆயில் இருக்கிற வரைக்கும் இந்த தொண்டு தர்ம காரியங்கள் தொடர்ந்து செய்யணுன்றது தான் என்னுடைய நோக்கம்.